Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து அறிவிச்சிருக்கக்கூடிய வில்லேஜ் VAO office அசிஸ்டண்ட்டுக்கான வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு தமிழகம் முழுவதும் எந்தெந்த மாவட்டங்களில் முதற்கட்டமாக வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க, நம்ம அதை எப்படி செக் பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, யார் யாரெல்லாம் இதற்கான எலிஜிபிலிட்டி ஆனவங்க, என்ன என்ன செய்யணும், எவ்வளோ சேல்ரி, அதுக்கப்புறம் இதற்கு அப்ளை பண்ணக்கூடிய கடைசி டேட் வந்து என்ன அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் கவர்மெண்ட் சம்மந்தமான அனைத்து அப்டேட் வேலைவாய்ப்பு செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருந்து ரெவென்யூ அண்டு டிசாஸ்டர்ஸ் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து VAO office அசிஸ்டண்ட்டுக்கான வேலைவாய்ப்பை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போது வேகன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க ரெகுலர் பேசிஸில். அதாவது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக ஆல் ஓவர் தமிழ்நாடு முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் உங்களுக்கு வந்து வேகன்சிஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணுறது, அதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் லிங்க் வந்து எல்லாமே உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு முழுமையாக சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓசி கேண்டிடேட், அதாவது அன்ரிசர்வேஷன்ஸ் கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு வயசு முப்பத்தி ரெண்டு வயசு வரை தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதே வந்து பிசி, எம்பிசி, பிசிஎம் அப்ளிகன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தோரு வயசுலேருந்து முப்பத்தொம்போது வயசு வரை தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதே எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அப்ளிகன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இருபத்தோரு வயசுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரை அப்ளை பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதே பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இருபத்தோரு வயசுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரை நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பே ஸ்கேல், அதாவது மாத சம்பள விவரத்தையும் சொல்லியிருக்காங்க. லெவல் சிக்ஸ் படி உங்களுக்கு பதினோராயிரத்தி நூறுலேருந்து முப்பத்தைந்தாயிரத்து நூறு வரை உங்களுக்கு சேலரியாக கிடைக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ பதினோராயிரம் அப்படின்றது உங்களுக்கு பதினோராயிரம் கிடைக்காது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சுலேருந்து பதினாறாயிரம் ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு சேலரியாக மந்த்லி பேமெண்ட் கிடைக்கும். ஸோ இதற்கு என்னென்ன ப்ரொசீஜர் எப்படி எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றதையுமே பார்க்கலாம். ஸோ இதற்கு பேசிக் குவாலிஃபிகேஷன் தாங்க, நீங்கள் ரொம்ப படிச்சிருக்கணுன்ற அவசியம் இல்லை.
மினிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் இதில் ஒன்று என்ன ஒரு விஷயம் என்னென்னா, அந்தந்த தாலுகாக்களை சேர்ந்தவர்களாக இருந்தீங்க அப்படின்னா எந்த தாலுகாக்களில் உங்களுக்கு வேகன்சிஸ் அறிவிச்சிருக்கிறாங்களோ அந்தந்த தாலுகாக்களை சேர்ந்தவர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. Reading and writing in Tamil essential, அதாவது தமிழ் வந்து எழுத படிக்க தெரியணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கட்டாயமான ஒன்று. ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியணும். ஸோ அது வந்து கட்டாயமாக இருக்கணும். அதற்கப்புறம் நீங்கள் விண்ணப்பித்திருக்கக்கூடிய உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் கிடைத்திருக்கக்கூடிய தாலுகாக்களில் நீங்கள் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்கணும். இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாவட்டத்திலேயாவது நிரந்தரமாக வசிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்றத நோட்டிஃபிகேஷன்ஸ்லேயே தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்தந்த தாலுகாக்களில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக வேலை கிடைக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. இதில் வந்து எந்தெந்த மாவட்டங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ் அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மாவட்டம், மதுரை ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தைந்து வேகன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு டென்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸ் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தளவில் எழுபத்தி ஏழு வேகன்சிஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு tenth minimum qualifications. Tirunelveli revenue டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தளவில் உங்களுக்கு நாற்பத்தி ஐந்து வேகன்சிஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. ராணிப்பேட்டை ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் நாற்பத்தி மூணு வேகன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. கரூர் ரேஷன் ஷாப்லேருந்து உங்களுக்கு பதிமூணு வேகன்சிஸ், காஞ்சிபுரம் வந்து நூற்றி ஒன்பது வேகன்சிஸ், தென்காசி ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு பத்து வேகன்சிஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு சாரி தென்காசி ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு இருபத்தி நாலு வேகன்சிஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. பெரம்பலூர் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு இருபத்தி ஓரு வேகன்சிஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் தான். சிவகங்கை ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு நாற்பத்தி ஆறு வேகன்சிஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. நாகப்பட்டினம் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஐந்து வேகன்சிஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ குவாலிஃபிகேஷன்ஸ் டென்த்து. திருவள்ளூரில் நூற்றி ஐம்பத்தி ஒன்று, திருப்பூரில் தொண்ணூத்தெட்டு, தர்மபுரியில் முப்பத்தொம்போது வேகன்சிஸ் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருப்பத்தூர் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வேகன்சிஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு திருச்சி ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து நூற்றி ஐந்து வேகன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. வேலூர் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பது வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. சென்னை ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இருபது வேகன்சிஸ், கோயம்புத்தூர் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு உங்களுக்கு அறுபத்தி ஒரு வேகன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் விழுப்பூர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு முப்பத்தி ஓரு வேகன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. ஸோ எல்லா மாவட்டங்களிலுமே எல்லாத்துக்குமே மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸ் டென்த்து வந்து இருக்கணும். ஸோ அதற்கு மேலே நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் தான். ஸோ தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். விழுப்புரம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் முப்பத்தி ஒரு வேகன்சிஸ், மயிலாடுதுறை ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பதிமூணு வேகன்சிஸ், திருவண்ணாமலை நூற்றி மூணு வேகன்சிஸ், தஞ்சாவூர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் முந்நூற்றி அஞ்சு வேகன்சிஸ். அதுக்கப்புறம் ராம்நாடு ராம்நாடு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு இருபத்தி ஒன்பது வேகன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க நீங்கள் அப்ளை பண்ணீங்க, அந்தந்த தாலுகாக்களில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ செங்கல்பட்டு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் நாற்பத்தி ஒரு வேகன்சிஸ், நாமக்கல் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அறுபத்தி ஏழு வேகன்சிஸ், திண்டுக்கல் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பதினாறு வேகன்சிஸ், அரியலூர் டிபார்ட்மெண்ட் வந்து இருபத்தோரு வேகன்சிஸ், கடலூர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து நாற்பத்தெட்டு வேகன்சிஸ், புதுக்கோட்டை ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு பதினேழு வேகன்சிஸ், க கிருஷ்ணகிரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து முப்பத்தி மூணு வேகன்சிஸ், தூத்துக்குடி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு எழுபத்தி ஏழு வேகன்சிஸ். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரியலூர், கடலூர், புதுக்கோட்டை, கிருஷ்ணகிரி, தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா விரைவில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் அப்படின்றதையுமே வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்தந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோட நோட்டிஃபிகேஷனை போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களோட தாலுகாக்களில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணும்போது ஈஸியாக உங்களுக்கு உங்கள் தாலுகாக்கள் மூலமாக முன்னுரிமை கிடைக்கிறதுக்கு அதிகப்படியாக சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் மற்ற தாலுகாக்களை அப்ளை பண்ண இருக்கட்டும், உங்களுடைய தாலுகாக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மேலும் கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தமாக, கவர்மெண்ட் ஸ்கீம் சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.